ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனியே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். thirupavai யில் மாமுனிகள் என்பதிலே இன்றைய நாள் இறுதிப் பகுதி. இதிலே பாசுரம் இருபத்தி ஏழு தொடங்கி முப்பது வரை சுவாமி manavala Maamunigal எம்பெருமானாரிடத்திலே தஞ்சம் பற்றி சில அபேட்சிதங்களை தெரிவிக்கின்றனர். அதில் முதல் அனுபவம் பாசுரம் இருபத்தேழு, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்பதாலே தன்னோடு கூடமாட்டேன் என்று இருப்பவர்களையெல்லாம் அழித்து வெற்றி கொள்பவனாக இருக்கின்ற எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணினார்கள். இப்படி மங்களாசாசனம் பண்ணி நாடு புகழும் பரிசினால் நன்னாக என்ன ஒரு உயர்ந்த சம்பாவனையை பிரார்த்தித்தார்கள் எம்பெருமானிடத்தில். என்ன சம்பாவனைன்னா, அவனிடத்தில் சம்பாவனையை வாங்கிட்டு அவனை விட்டு அகன்று விடுபவர்களாய் இவர்கள் என்னால் அவனையே சம்பாவனையாக கேட்ட விஷயங்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனையும் தந்து இப்போதேமை நீராட்டு என்று பிரார்த்தித்த ஆய்ச்சிறுமிகள். ஆக நாடு புகழும் பரிசு என்று அந்த கண்ணனையே தங்களுக்கு பரிசாக கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டியதான ஆம் பரிசு, அதாவது அந்த கைங்கரியத்தை என்னும் இவர்கள் சிற்றஞ்சிறுகாலே பாசுரத்தாலே விண்ணப்பித்தார்கள். ஆக நாடு புகழும் பரிசினால் நன்னாக என்ன அநாதி காலம் அனைவராலும் பட்ட அவமானமெல்லாம் மறக்கும்படியாக ஒருவன் கொடுத்தபடி என்ன, சிலர் பெரும்படி என்ன என்ன அப்படி நாட்டார்களெல்லாம் கொண்டாடும்படியான அந்த சம்மானத்தை பிரார்த்தித்தார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு கண்ணபிரானுடைய பெருமை அப்படிப்பட்டதாக இருந்தது என்னால் கூடாரை வென்ற எம்பெருமானார் என்பதை பார்க்க வேண்டும். அப்படி பகவானுடைய பரத்வத்தை எல்லாம் அதற்கெல்லாம் புறம்பு பேசிய குதிருஷ்டி மதங்களையெல்லாம் வென்று முடித்தவர் நம்மி ராமானுசர். அருசமயச் செடி அதனை அடியறுத்தான் வாழியே, அடர்ந்து வரும் குதிட்டிகளை அறத்துறந்தான் வாழியே என்ன எம்பெருமானாருக்கு அப்படி பலவிதமாக பாடி பறை கொள்வதாகிற இந்த மங்களாசாசனங்களையெல்லாம் பண்ணிக்கொண்டு பிரார்த்தித்த சம்மானமானது நாடு புகழும் பரிசு என்ன அந்த விண்ணாட்டு அனுபவமாக இருக்கின்றது. இந்த எம்பெருமான் வந்து நித்தியர்களோடும் பக்தர்களோடும் முக்தர்களோடும் பிராட்டிமார்களோடும் கூடி இருக்கின்றான் இந்த வைகுண்டத்திலே. அப்படிப்பட்ட வைகுண்டத்தை அடைந்து எம்பெருமானாருக்கு செய்ய வேண்டிய கைங்கரியமாகிய பேற்றை manavala Maamunigal தானும் விண்ணப்பிக்கின்றார். விஜாபனம் யதிதமத்யது மாமகீனம் அங்கீகுருஷ்வ யதிராஜ தயாம்புராசி அக்ஞோயமாத்ம குணலேச விவர்ஜஸ்தஸ்மாதனன்ய சரணோ சரணம் பிரபத்தேன தன்னுடைய குற்றங்களையெல்லாம் சொல்லிக்கொண்டு அநாதிகாலமாக செய்த பாவங்களையெல்லாம் சொல்லி அந்த பாவங்களையெல்லாம் களைந்து இப்படிப்பட்ட உயர்ந்த பிராப்தியான கைங்கரிய பேர் எம்பெருமானாருக்கு செய்ய வேண்டிய கைங்கரிய பேர், அதனை நாடு புகழும் பரிசு. அந்த வைகுந்த நாடு அத்தனை பேரும் அங்கு அவர்களை மாமுனிகளுக்கு வந்து அப்பேற்பட்ட பேறு கிடைத்ததே என்று புகழ வேண்டுமாம். நாடு புகழும் பரிசு என்று அதனை பிரார்த்திக்கின்றார் இந்த பாசுரத்தாலே. இப்படி பிரார்த்தித்து அடியார் குழாங்கள் உடன் கூடியிருந்து குயில அருளும்படியாக எம்பெருமானாரிடத்திலே பிரார்த்திக்கின்றார் மாமுனிகள் என்பது இங்கே முயன்ற அனுபவமாக இருக்கின்றது. அடுத்து பாசுரம் இருபத்தி எட்டு கறவைகள் பின் சென்னு உந்தன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்று இப்படி கண்ணன் வந்து பிறந்து மண்ணின் பாரத்தை தீர்த்து வைத்தது மட்டுமன்னி இப்படி யாதியாலே, அதாவது யாதவர்கள் பெற்ற சாபத்தையும் தீர்த்து வைத்தான். இப்படி இடையர் குலத்தில் வந்து ஒருவனாய் நீ பிறந்ததே நாங்கள் செய்த புண்ணியம் என்று இவர்கள் தெரிவித்தார்களே. அனைத்துலகம் வாழப் பிறந்த எதிராசமாமுனிவா என்று இப்படி கலிப்புருஷனின் ஆதிக்கத்தை எல்லாம் ஒடுக்கி கலியும் கெடும் கண்டுகொண்மின் கடல்வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்திசை பாடி ஆடி ஒழிதரக் கண்டோம் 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 கண்ணுக்கினீன கண்டோம் என்று திருவாய்மொழியிலே எப்படி நம்மாழ்வார்ந்து எம்பெருமானாருடைய அவதாரத்தை நன்கு தீர்க்கதரிசியாக அருளி செய்தாரோ அப்படி கலிபுருஷனுடைய ஆதிக்கத்தை எல்லாம் ஒடுக்கி உலகோர்களெல்லாம் அண்ணலை ராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னருஞானம் தலை கொண்டு நாரணர்க்காயினரே என்னபடிக்கு நாரணர்க்கு ஆட்படும்படி செய்து நாட்டிற்கும் வீட்டிற்கும், அதாவது லீலா விபூதிக்கும் நித்திய விபூதியான ஸ்ரீவைகுண்டம் ஆகிய இரண்டிற்கும் பாலமாக இருந்து செயல்பட்டவராக இருக்கின்றார் எம்மா எம்பெருமானார். அவத்தே அருமந்த காலத்தை போக்கி அறிவின்மையால் இப்பவத்தே உழல்கின்ற பாவியர்கள் பலகாலம் நின்று தவத்தே முயல்பவர் தங்கட்கும் எய்த உண்ணாத வந்த திவத்தே உம்மை வைக்கும் சிந்தியும் நீர் எதிராசர் என்ன ஆர்த்தி பிரபந்தத்திலே அது அற்புதமாக ஒரு பாசுரத்தை அருளிச் செய்கின்றார் மாமுனிகள். எம்பெருமானாருடைய கருணை தயை இப்படிப்பட்ட விஷயங்களையெல்லாம் உரைத்து அப்படி அறி ஒன்றுமில்லாத எம்பெருமானாருடைய திருநாமத்தை எப்பொழுதும் கூற ஏற்றதாக உள்ள சிறந்த காலம் அனைத்தையும் அறிவில்லாமல் உலக விஷயம் அனைத்திலும் ஈடுபட்டு வீணாக்குபவர்களேன்னு உலகத்தாரையெல்லாம் அழைத்து எம்பெருமானாருடைய திருநாமத்தை உரைக்க வேண்டிய அவசியத்தை உரைக்கின்றார் மாமுனிகள். இப்படி சம்சாரத்திலேயே உழல்கின்ற பாவிகளே உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் உங்கள் மனதாலே எதிராசா என்ன எப்பொழுதும் சிந்தித்தபடி இருங்கள். இதன் மூலம் எப்பொழுதும் தவம் செய்தபடி இருக்கின்ற தவசிகளுக்கும் எளிதில் கிடைக்காத பரமபதம். எவ்வளவோ பேர் பகவானை அடைய வேண்டும், வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். பலவிதமான தவங்களையெல்லாம் அனுஷ்டிக்கின்றார்கள். தவந்தரும் சலியா பிறவிப்பவந்தரும் தீவனை பாற்றித்தரும் பரந்தாமம் என்னும் திவந்தரும் தீதிலி ராமானுசன் என்ன பெருமானாருடைய பேச பெருமையானது பேசப்படுகின்றதே. அப்படிப்பட்ட பரமபதமானது பரந்தாமம் என்னும் திவந்தரும் தீதிலி ராமானுசன் தொல்லருள் சுரந்தேன்னு அந்த எம்பெருமானாருடைய அருள், அப்படிப்பட்ட அருளானது உங்களுக்கு எளிதில் கிட்டிவிடும். எப்பொழுது என்னால் ராமானுசா என்ற திருநாமத்தை சொன்னாலே அத்தாலே நமக்கு பேறு என்பதனை தெரிவிக்கின்றார்கள். ஆக உங்களை நித்தியசூரிகளுடன் எம்பெருமானார் சேர்த்து வைப்பார் என்று குறையொன்றும் இல்லாதவராய் நம் குறைகள் அனைத்தையும் தீர்ப்பவராக இருக்கின்றார் எம்பெருமானார் என்று மாமுனிகள் வந்து உபதேசிக்கின்றார். அது இங்கே முயன்ற அனுபவமாக இருக்கின்றது. ஆசனம் இருபத்தி ஒன்பது சிற்றஞ்சிறுகாலே எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மத்தனம் காமங்கள் மாற்று என்ன கண்ணனோடு கூடியிருக்க பிரார்த்தித்தார்கள். கூடியிருந்து அவனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியத்தை யாசித்தார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். அந்த கைங்கரியத்திற்கு தடையாக இருக்கின்ற மற்ற விஷயங்கள் அவற்றையெல்லாம் அறுத்தெறியும்படி அந்த கைங்கரியத்தாலே ஏற்படுகின்ற உகப்பானது அவன் ஒருவனுக்கேயாக இருக்கும்படி பிரார்த்தித்தார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். இங்கே மத்தனம் காமங்கள் மாற்று என்பதே உயிராக இருக்கின்றது. இப்படி கண்ணனிடத்தில் கொள்வதே உயர்ந்த காமமாக இருக்கின்றது. நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வேடுதற்கென்னைத்தான் வாமனன் சீலன் இராமானுசன் இந்த மண்மிசையை என் அமுதனார்த்தானம் அருளிச் செய்தபடிக்கு நாம் பகவானுக்கு அடிமை என்பதை உணர்த்துவதே அஷ்டாட்சர மந்திரத்தின் பெருமையாக இருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கின்ற நமசப்தத்தாலே நாம் பகவானுக்கு அடிமைப்பட்டிருப்பவாவது அவனுடைய அடியார்கள் வரை செல்ல வேண்டும் என்ன எப்படி எம்மா வேட்டு திருமம் செப்பம்னு ஆழ்வார்ந்து எம்பெருமானிடத்திலே சரண் பற்றி அவனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியத்தை உரைத்து அந்த கைங்கரியமானது நெடுமார்க்கடிமை செய்வேன் போல் அவனை கருத வஞ்சித்து தடுமாற்றற்ற தீக்கதிகள் மற்றும் தவிர்ந்த சதிர் நினைந்தால் கொடுமாவினையேன் அவன் அடியாரடியே கூடுமிதுவல்லால் விடுமாறு என்பதனந்தோ என் மூலக பெருமையன்னு அந்த அடியார் குழாங்கள் வரை அந்த அடிமைத்தனமானது அடிமைதனில் எல்லை நிலம் தானாக செல்ல எண்ணினான் மாறன் அது கொல்லை நிலமான நிலை கொண்டு என்ன இந்த திருவாய்மொழியின் சாரமானது தெரிவிக்கப்படுகின்றதே மணவாள மாமுனிகளால். அப்படி manavala Maamunigal வந்து எம்பெருமானாருக்கு இருக்கின்ற அடியார்கள் அத்தனை பேருக்கும் தான் அடியவராக இருக்கும்படியாக எம்பெருமானாரிடத்திலே பிரார்த்திக்கின்ற வைபவமாக இருக்கின்றது. அதனை உரைப்பதாக இருக்கின்ற நமசப்தம் அஷ்டாட்சர மனுராஜ பதத்ரயார்த்த நிஷ்டாம் மமாத்திர விதராத்திய யதீந்திரநாத சிஷ்டாக்ரகண்ய ஜனசேவிய பவத்பதாப்ஜே கிருஷ்டாஸ்து நித்தியம் அனுபூய மமாஸ்ய புத்தி என்று எதிராஜ வம்சத்தில் அது அற்புதமாக இதனை அருளிச் செய்கின்றார். அதாவது எமது குல நாதரான எம்பெருமானாரே மந்திரராஜன் என்று கொண்டாடப்படுகின்ற திருவஷ்டாட்சர மந்திரத்தின் மூன்று பிரதங்கள், இந்த மூன்று பதங்களானவை பிரணவம், நமசப்தம் மற்றும் நாராயண சப்தத்தை உடையதாக இருக்கின்றன. ஆகிய இந்த மூன்று பதங்களாலும் இவற்றால் தெரின அர்த்த விஷயங்கள் யாவையென்னால் அனன்யார்க சேஷத்துவம், மற்றவர்க்கு அடிமைப்படாமல் இருத்தல், அனன்ய போக்கியத்துவம், மற்ற விஷயங்களை போக்கியமாக கருதாமல் இருத்தல், அதாவது மற்ற விஷயங்களிலே இருக்கின்ற காமங்களையெல்லாம் அறுத்தெரித்தல். அடுத்து அனன்ய சேஷத்துவம், மற்றோருக்கு அடிமைப்படாமல் மற்றவர்களை தஞ்சம் பற்றாமல் இருக்கின்ற தன்மைகள் ஆகியவைகளில் திடமான உறுதியை அடியேனுக்கு இந்த உலகிலேயே ருசி விளைவித்து இப்போதே அருள வேணும். இப்படி மகான்களில் தலைவர்களான உருத்தாழ்வான் என்ன, முதலியாண்டான் என்ன, இப்படிப்பட்டவர்களெல்லாம் தொழும்படியான தேவரீருடைய திருவடித்தாமரைகளை எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்பதாய் இடைவிடின்னி உந்தனுக்கு உற்றோமே யாவும் உனக்கே நாமாட்செய்வோம். அப்படி நித்தியானுபவம் பண்ணி அவைகள் திறத்தில் இற்றை பறை கொள்வான் என்பதாய் கைங்கரியம் பண்ணி மகிழும்படி அருள்பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக இங்கே முயன்ற அனுபவமாக இருக்கின்றது. கடைசி பாசுரம் முப்பதாம் பாட்டு. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை ஆனால் அப்படி இந்த எம்பெருமானைத் தவிர மற்ற அனைத்தையும் திருணமாக, அதாவது புல்லுக்கு சமமாக பாவித்த எம்பெருமானார் யோனித்யம் அச்சுத பதாம்புஜயுக்மரு வியாமோகதஸ்ததிதராணி திருணாயமேனே. அப்படி எம்பெருமானுடைய தங்கமயமான அந்த அச்சுதனான எம்பெருமானுடைய தங்கமயமான திருவடிகளுக்கு முன்பே மற்ற விஷயங்கள் அனைத்தையும் திருணாயமேனே, திருணத்திற்கு சமமாக புல்லுக்கு சமமாக பாவித்தாரே எம்பெருமானார். அப்படிப்பட்ட எம்பெருமானாரிடத்திலே கூரத்தாழ்வான் தானும் சரண் பற்றினாரே. அதை போன்று இங்கே மணவாள மாமுனிகளும் அப்படி மற்ற விஷயங்களையெல்லாம் திருணமாக புல்லுக்கு சமமாக பார்த்த பகவத் ராமானுஜரது புகழ்பாடி அவருடைய திருவடிகளிலே தஞ்சம் புகுந்தார் கூரத்தாழ்வான். மாமுனிகளும் எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்ன ஆர்த்தி பிரபந்தத்தின் பதினைந்தாம் பாசுரத்திலே அவரிடத்திலே தஞ்சம் புகுந்து உயர்ந்த பேரான கைங்கரியத்தை பிரார்த்தித்து அவரது இன்னருளை பெற்றார். மேலும் மாமுனிகள் உபதேசரத்னமாலை என்னும் அந்த கிரந்தத்தை அருளிச் செய்தாரே பிரபந்தம், அதனுடைய கடைசி பாசுரமானது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்னால், அங்கு அப்பறை கொண்டாற்றை அணிபது வைப்பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பது என்று கொண்டாடப்பட்டதே. இப்படிப்பட்ட ஆட்சிமார்கள் வந்து அந்த நோன்பை அனுஷ்டித்து கண்ணபிரானிடத்திலிருந்து அப்படி உயர்ந்ததான கைங்கரிய பேற்றை பெற்றார்கள். அணிபொதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன விஷயமானது அந்த திருவாய்ப்பாடியிலே ஆட்சிமார்கள் பெற்ற பேறு. அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை என்ன அருளிச் செய்தாரே. இந்த உபதேசரத்னமாலையின் சாற்றுப்பாசுரத்திலே இந்த உபதேசரத்னமாலை தன்னை சிந்ததன்னில் நாளும் சிந்திப்பார் இந்த எதிராசர் இன்னருளுக்கு என்னும் இலக்காகி சதிராக வாழ்ந்திடுவர்தாம். எங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்ன andal. எப்படி எம்பெருமான் தன்னுடைய பிராட்டியோடு சேர்ந்து அந்த திவ்ய தம்பதிகளாலே நமக்கு உயர்ந்த பேரான கைங்கரியமானது செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் செல்வத் திருமாலால் இன்பம் பெறுவர் என்ன அறிவித்தாளே. அதே போன்று இங்கே நமக்கு யாராலே உயர்ந்த கதியானது ஏற்படும், யாராலே உயர்ந்த கைங்கரிய பிராப்தியானது ஏற்படும், யாராலே உயர்ந்த பேரானது கிடைக்கும், இப்பிறவியில் ஏற்படுகின்ற இன்னல்களெல்லாம் எவராலே கடியப்படும் என்னால் எந்த எதிராசர் இன்னருளுக்கு என்றும் இலக்காகி. அதுதானே நமக்கு பிராப்பியம். எம்பெருமானாருடைய அருளை பெறுவதே நமக்கு பிராப்பியமாக இருக்கின்றது, இலக்காக இருக்கின்றது. அதனை அடைவித்து தருபவரும் எம்பெருமானாராகவே இருக்கின்ற தன்மை. இந்த உபதேசரத்தினமாலை சிந்தை தன்னில் நாளும் சிந்திப்பார் எந்த எதிராசர் இன்னருளுக்கு என்றும் இலக்காகி சதிராக மிகவும் சீருமையுடன் நல்ல பெருமையோடு நல்ல புகழோடு ஆரோர் புகழ என்ன அறிவித்தாலே அப்படிப்பட்ட உயர்ந்த புகழோடு திகழ்வார்கள், நித்தியமான ஆனந்தத்தை பெறுபவர்களாக இருப்பார்கள் என்ன பலன் சொல்லி தலை கட்டி உபதேசரத்தினமாலே அருளிச் செய்தார் manavala Maamunigal தானும். ஆக இப்படிப்பட்ட விஷயங்களாலே manavala Maamunigal thirupavai யிலே எவ்வண்ணம் கொண்டாடப் பெறுகின்றார், எவ்வண்ணம் அனுபவிக்கப் பெறுகின்றார் என்பது அடியனுடைய யதாசக்தி யதாமதி. அதனை கொண்டு சில விஷயங்களை விண்ணப்பித்தேன். பல பல பிழைகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதற்கு அடியேனுடைய மந்த புத்தியே காரணம் என்று சொல்லிக்கொண்டு அமைகின்றேன். அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண் உலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும்.
இப்புவியில் அரங்கேசர் கீழளித்தான் வாழியே, எழில் திருவாய்மொழிப்பிள்ளை இணையடியோன் வாழியே, ஐப்பசியில் திருமூலத் தவதரித்தான் வாழியே, அரவரசப் பெருஞ்சோதி அனந்தனென்னும் வாழியே, எப்புவியும் ஸ்ரீசைலம் ஏத்த வந்தோன் வாழியே, ஏறாரும் எதிராசர் அனுமதித்தான் வாழியே, முப்புரி நூல் மணிமடமும் முக்கோல் தரித்தான் வாழியே, மூதறிய மணவாள மாமுனிவன் வாழியே, செந்தமிழ் வேதிய சிந்தை தெளிந்த சிறந்து மகிழ்ந்திடுநாள், சீருலகாரியர் செய்தொள் நற்கலை தேசுபொலிந்திடுநாள், மந்தமதிப்புவி மானிடதங்களை வானுலையர்த்திடுநாள், மாசருஞானியர் சேரெதிராசதம் வாழுமுளைத்திடுநாள், கந்தமலர்பொழில் சூழ் குருகாதிபன் கலைகள் விளங்கிடுநாள், கார்மர்மேனி அரங்கநகர்க்கிரை கண்கள் கழித்திடுநாள், அந்தமில் சீர் மணவாள முனிப்பரன் அவதாரம் செய்தநாள், அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலம் அதனாலே ஸ்ரீமதே ரம்மஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசனே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்கலம் என்று சொல்லி அமைகின்றேன். ஸ்ரீ andal திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.